சிரசாநமாமி சிரச வெசாக் வலயத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அலங்கார பந்தல் இன்றும் திறந்து வைக்கப்பட்டது. கட்டாரி ஜாதக கதையை சித்தரிக்கும் வகையில் குறித்த வெசாக் அலங்கார பந்தல் வடிவமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். சிரச வெசாக் வலயம் இன்று தொல்பொருள் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் துசித மெண்டிஸ் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் சிவான் டேனியல் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்கள் மற்றும் புத்த பகவானின் பிரதம சீடர்களான செரியுத், முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களை வழிபடுவதற்கு இன்று மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து மக்களுக்கு சந்தர்ப்பம் கிட்டியது. வரலாற்று சிறப்புமிக்க கூரகல ரஜமகாவிகாரையில் இருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் புனித சின்னங்களும் கொழும்பு மாளிகா கந்த அஸ்ரஸ்ராவக மகாவிகாரையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் பிரதம சீடர்களான செரியுத், முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களும் சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. புனித சின்னங்களை வழிபடுவதற்காக வரும் மக்களுக்கு அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இந்த சிரச டிவி, சக்தி டிவி எங்களுக்கு நல்ல முறையில் பார்க்க அமைச்சு கொடுத்ததுக்கு மிக நன்றியை கூற வேணும். பெரிய ஒரு நம்ம எதிர்காலங்கள் எதிர்கால சந்ததிகளுக்கும் நம்ம வாழும் வழிகளை புத்த பெருமான் எங்களுக்கு விளக்கப்படுத்தியிருக்கிறார்.
வணக்கம், நான் நுவர்லியாவிலிருந்து வர்றேன். இங்கே சக்தி சிரச டிவி அந்த புத்த பெருமாண்ட அவ்வளவு நல்ல விஷயமும் ரொம்பவே நல்லா இருக்குது. பிற்காலத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்கேன் சிஸ்டம் எல்லாம் வச்சுருக்கிறீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்.
நாங்கள் மாளிகவத்தையிலேருந்து வந்திருக்கிறோம். இதை நாங்கள் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அதான் வித்தியாசமாக இருந்துச்சு. மற்றது இதை இதை இது பண்ணதுக்காக எங்களுக்கு பார்க்க இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக சக்திக்கும் சிரசைக்கும் ரொம்ப நன்றி.
சிரசா நமாமி வெசாக் வலயம் கொழும்பு பிரேப்ருக் பிளேஸ் தலைமையகத்தில் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இம்முறை வெசாக் வலயத்தில் கட்டாரி ஜாதக கதையை அடிப்படையாகக் கொண்டு அலங்கார பந்தல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தருபவர்களுக்கு அலங்கார பந்தல்கள், வெளிச்சக்கூடுகள், பொம்மலாட்டத்தை காண்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
අර මහා තනි කකුලක් තියෙන්නේ මොකද්ද? කකුල කිව්වේ මේකනේ.
வெசாக்கினை முன்னிட்டு இங்கு பக்தி சங்கீர்த்தன நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
සසර දුක් ගිනි උතුම් සම්බෝධිය පතා.
தொல்பொருள் திணைக்களத்தின் அனுசரணையில் விசேட கண்காட்சியும் சிரச வெசாக் வலயத்தில் இம்முறை முதற் தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மிகிந்தலை அனுலா தூபி அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட கருங்கல் தூபி, நீலகிரி தூபி, அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட பளிங்கு தூபிகள் உள்ளிட்ட தொல்பொருட்களை இங்கு காண முடியும். அவலோகிதேஸ்வர போதிசத்துவர் திருவுருவம், தாராதேவி திருவுருவம், மைத்திரி போதிசத்துவர் திருவுருவம் ஆகியவற்றின் மாதிரிகளும் சிரச வெசாக் வலயத்தின் தொல்பொருள் பகுதியில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து பெருந்திரளான மக்கள் சிரசா நமாமி சிரச வெசாக் வலயத்துக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பல அரச தனியார் நிறுவனங்களும் இம்முறை வெசாக் வலயத்தில் இணைந்துள்ளன. இங்கு வருகை தரும் மக்களுக்கான அன்னதான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் பான் பான் நிறுவனத்தினாலும் நேற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. பிரேப்ருக் பிளேஸில் உள்ள ஆக்சஸ் டவர், மக்கள் வங்கி, இலங்கை வங்கி உள்ளிட்ட நிறுவனங்கள் தமது கட்டடங்களை மின் விளக்குகளால் ஒளிரச் செய்து வெசாக் வலயத்துடன் இணைந்துள்ளன.
சிரச டிவி அனுசரணை வழங்கும் கூரகல வெசாக் வலயத்தில் இன்று இரண்டாவது நாளாகவும் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. கூரகல புண்ணிய பூமியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புனித சின்னங்களை வழிபட அதிகளவிலான மக்கள் இன்று வருகை தந்தனர். கூரகல வெசாக் வலயம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது.